வந்தே மாதரம். மாறன் வாசஸ் மாறன். ரெண்டு மாறன்கிட்டையும் நான் மோதியிருக்கேன். ஒரு மாறன்கிட்ட மோதுறது நான் கடமையாற்றும் போது தான். இவர் கலாநிதி மாறன்கிட்ட நான் மயிலாப்பூர் கிரைம் இன்ஸ்பெக்டராக இருக்கும்போது ஒரு சின்ன சிக்கல். ஆலப்பட்டி டென்னிங்கில் நண்பர்கள் நண்பர்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு மூணு பேரை ஒரு பதினஞ்சு பேர் கொண்டு அடிக்கிறாங்க நைட்டு ஒரு ஒன்றரை மணிக்கு. ஏதோ அடையாறு கேட்டு ஹோட்டலில் ஏதோ பிரச்சனை போல தெரியுது. அதில் அதான் கலாநிதி மாறன் தான் தலைவர். அந்த குரூப்பு அடித்த குரூப்புக்கு அடி வாங்கின குரூப்பு ஒரு தெலுங்கு பட ப்ரொடியூசர் குரூப்பு போல இருக்குது. பெரிய கரெக்டாக கரெக்டாக பயங்கரமாக நடக்குது. அந்த அடிப்பட்ட பசங்க, அந்த தெலுங்கு ப்ரொடியூசர் பசங்க, சார் சாவியை வாங்கி கொடுங்க சார், கார் சாவி தரமாட்டேன்றார் சார் அப்படின்னாங்க. நான் தம்பி சாவியை கொடுத்துருங்க அப்படின்னா, யோ இன்ஸ்பெக்டர் வேலையை பார்த்துன்னு போயா அப்படின்னு சொல்லி ரொம்ப ரஃபாக பேசினார் அவர். அதுக்கப்புறமா நான் பேசாமல் நின்றுட்டு இருந்தேன். அப்புறம் அது அப்படியே நான் போய் அவர் கார் சாவி எடுத்துக்கிட்டேன். அப்போ கலாநிதின்னு தெரியாது எனக்கு, புகழ் புகழ்னு சொன்னாங்க. அவர் போய் கார் சாவி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா ஒரு நாலரை மணிக்கு அவர் ஆட்டோ டிரைவர் வந்து பஞ்சாயத்து தீர்த்து வச்சார். ஒரு பஞ்சாயத்து டிரைவர் ஒரே கூட்டமாக இருந்தது அங்கே. ஒன்றா அந்த ப ஆட்டோ டிரைவர் வந்து எங்கள் என்னுடைய ஏட்டு என்னுடைய ரைட்டருக்கு தெரிஞ்சவங்க இருக்கு. என் கூட நைட் ரவுண்ட்ஸில் அவர் சைக்கிள் என் கூட வந்திருந்தார். அவர் விஷயத்த சொன்ன உடனே அப்படியா அப்படி போய் நேராக அவங்ககிட்ட போய் அந்த மாறன்கிட்ட போய், ஏ உங்கள் அப்பா யார் தெரியுமாடா, அவங்க அப்பா நெல்லை ஜெபமணி தியாகி, அவர் தியாகம் பண்ணலன்னா அவங்க அப்பா மந்திரி ஆகிருப்பார், உங்கள் தாத்தா மா முதலமைச்சராக இருக்க மாட்டான்டா ஆய் போய் கத்துனான். கத்தணுன்னா அவர் தூக்கி சாவியை தூக்கி கடாச்சிட்டாரு. கடாச்சினோடனே சாவி வந்துருச்சு. அப்புறமா நான் சாவி எங்கள் பக்கத்தில் ஏசி ஒருத்தர் நின்றுட்டு இருந்தார், அசிஸ்டன்ட் கமிஷனர். அவர்கிட்ட சாவியை கொடுத்தா முடிஞ்சு போச்சு அந்த பிரச்சனை. உடனே மோகன்ராஜ் உங்களை ராமேஸ்வரம் மாற்றிடுவாங்க, ரெடியாக இருங்க அப்படின்னாங்க. ஆனால் இது நடந்தது பிப்ரவரி மாதம் பன்னெண்டாம் தேதி நினைக்கிறேன். ஆனால் என்ன மாற்றுறது ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி தான் மாற்றினாங்க. அதுக்கப்புறம் இவர் வந்து தயாநிதி மாறன் மேலே நான் ஒரு ரெண்டு மூணு கேஸ் போட்டேன். இந்த நித்ய சாமி நித்யானந்தா சிக்ஸ் வீடியோ ஒன்று வந்ததில் வந்து எட்டரை மணிக்கு சன் டிவியில் ஒளிபரப்பாகுது. பதினோரு மணிக்கெல்லாம் பதினோரு மணி பத்து மணிக்கெல்லாம் நித்யானந்தா ஆசிரமம் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் இந்துக்களுக்கு கோவம் வந்துடுச்சான், வெறி வந்துடுச்சான், அடிக்கிறாங்களாம் டமால் டமால் போட்டு. அப்போ எனக்கு பயங்கர சந்தேகம் வந்தது, இது எப்படி இது இந்துக்களுக்கு ஒரு காலமும் சொரணை கிடையாது, இது சொல்லி வச்சு அடிக்கிறாங்கன்னா என்ன அர்த்தம், யார் காரணம் இது அப்படின்னு சொல்லி டிஜிபிக்கெல்லாம் பெட்டிஷன் போட்டு அது இது பண்ணி ஒன்றுமெல்லாம் போச்சு. அதுக்கப்புறமா அவர் சட்டவிரோதமாக சாலையை வெட்டினார். அவர் குடியிருக்கும் பகுதியிலிருந்து அரை அறிவாலயத்துக்கு சன் டிவிக்கு கேபிள் போடுறதுக்காக அனுமதி இல்லாமல் சாலையை வெட்டுறாரு. சாலையை வெட்டு தப்பு, குற்ற செயல். அந்த கேஸையும் தே தேர்தல் நேரத்தில் கேஸ் போடுறீங்க, உங்களுக்கு பேர் புகழ் வரணுங்கிறா போடுறீங்கன்னு சொல்லி அந்த கேஸ் தள்ளுபடி பண்ணிட்டாங்க. இன்னொன்று சுமங்கலி கேபிள் விஷன் கோயம்புத்தூரில் ஒரு மு இருபத்தி நாலு கேபிள் அரசு கேபிள் கார்பரேஷன் கேபிளெல்லாம் கட் பண்ணதுனால இருபத்தி நாலு எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. டூ தௌசண்ட் நைனில் உமாசங்கர் ஐஏஎஸ் உடைய க கடுமையான முயற்சியின் பேரில் அந்த கேஸெல்லாம் அப்படியே விட்டுட்டாங்க. அதை வச்சு நான் பொதுநல வழக்கு போட்டால் ரெண்டாயிரத்தி பதினாறில் அந்த வழக்கை தள்ளுபடி பண்ணிட்டாங்க. முந்நூறு கோடி இழப்பு. அதில் இருந்தாலும் என்னடா என்னடா நான் ரொம்ப கவலையாக இருந்தேன். இப்போ ஜாலியாக அண்ணன் தம்பியை சண்டை போடுறாங்க. விதி வலியுது, அண்ணன் என்னடா தம்பி என்னடா அப்படிங்கிற மாதிரி பாட்டு இருந்ததில்ல, அதே தான் காசே தான் கடவுள்தான் கதை வந்துடுச்சு. அடிச்சுக்கங்கப்பா, சீக்கிரம் அடிச்சுங்க. அதே மாதிரி ஐயா டாக்டர் ராமதாஸும் அன்புமணியும் ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிறாங்க. விரைவில் கலைஞர் குடும்பத்தில் அந்த மாதிரி ஒரு சண்டை வந்ததுன்னா தமிழ்நாட்டு விடிகாலம் பிறந்துடும். ஜெய்ஹிந்த்.